நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ராகி உருளைக்கிழங்கு முறுக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உடையாமல் அப்படியே பர்ஃபெக்டாக எப்படி தேன்குழல் முறுக்கு மாதிரியே பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது சங்கராந்தி, பொங்கல், தீபாவளி எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு, வேக வச்ச உருளைக்கிழங்கு மிக்சியில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஃபைனாக அரைச்சிக்கணும். இதில் கட்டியெல்லாம் எதுவும் வரக்கூடாது, இப்படி தான் இருக்கணும். இப்போது ரெண்டு கப் ராகி மாவு எடுத்துக்கலாம். இதை வந்து கட்டி இல்லாமல் சலிச்சு எடுத்துக்கணும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அரிசி மாவெல்லாம் நம்ம எதுவுமே போட மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ragi murukku உடையாது. ஏன் அப்படின்னா உருளைக்கிழங்குல அந்த க்ளூட்டன் இருக்கும், அதாவது பைண்டிங் பண்ணுற அந்த கெப்பாசிட்டி வந்து உருளைக்கிழங்குக்கு இருக்குது. இப்போ கடலை மாவு ஒரு டேபிள் ஸ்பூன். இதுவுமே வந்து பார்த்திக்க பார்த்திங்க அப்படின்னா அந்த ஷேப்பை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுக்கும். இதில் எள்ளு போட்டுக்கலாம், ஓமம், மிளகு காரத்துக்கு, அதுக்கப்புறம் பெருங்காயம். மிளகு பிடிக்கலன்னா மிளகாய் தூள் கூட போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா பட்டர் ஒரு சின்ன க்யூப் போட்டிருக்கேன். இது வந்து சால்டட் பட்டர் தான், நீங்கள் அன்சால்டட் பட்டர் கூட போட்டுக்கலாம். இந்த ஒரு க்யூப் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் அளவு. இப்போ இதில் உருளைக்கிழங்கு அந்த அரைச்சி வச்ச உருளைக்கிழங்கு போட்டுரும். முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். உடனே தண்ணி ஊற்றிட்டிங்க அப்படின்னா அளவு தெரியாது. ஸோ அதனால் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு Warm Water ஊற்றிட்டு, அதாவது கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிட்டு பர்ஃபெக்டான சாஃப்டான மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப ஹாட் வாட்டர் ஊற்றிடாதீங்க. ஸோ இப்படி தான் இருக்கணும். இம்மீடியட்டாக நாம் முறுக்கு வந்து பிழிய ஆரம்பிச்சிடணும். ரொம்ப நேரம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த முறுக்கோட கலர் மாற ஆரம்பிக்கும். ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக பண்ணும். இப்போது முறுக்கு குழல் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஆயில் போட்டு க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா முறுக்கு மாவு வச்சுட்டு நீங்கள் டைரெக்டாகவும் பிழியலாம், இல்லை அப்படின்னா ஒரு பிளேட் மேலே ஷேப் பண்ணிட்டும் பிழியலாம். இது மாதிரி சின்ன சின்ன பிளேட்ஸ் இருந்ததுன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் பட்டர் ஷீட் போட்டுடலாம். இல்லை அப்படின்னா ஒரு பெரிய பிளேட்டில் ஒரு நாலஞ்சு முறுக்கு பிழிஞ்சு வச்சிடலாம். ட்ரெடிஷ்னலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா காட்டன் கிளாத்தை வந்து விரித்து போட்டு அதில் முறுக்கு பிழிஞ்சிட்டு எடுத்து போடுவாங்க. இல்லை அப்படின்னா நம்ம கரண்டி இருக்கும், அதில் பிழிஞ்சு வச்சுட்டு கூட பண்ணலாம். இந்த ஷேப்பு தான் அவசியம் இல்லை. நீங்கள் இதுலேயே ரிப்பன் பக்கோடா வரும், முள்ளு முறுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வரும், மினி முறுக்கு கூட வரும். ஸோ நமக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இதை டைரெக்டாக ஆயிலில் போடணும். ஆயில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சூடான ஆயிலாக இருக்கணும். சன்ஃப்ளவர் ஆயில், கடலெண்ணெய் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். போட்டோன்னே எலும்பி வந்துருச்சு அப்படின்னா பர்ஃபெக்டான சூடான இருக்குன்னு அர்த்தம். இப்போது இந்த முறுக்கை போட்டுடலாம்.
ஸோ போட்டுட்டு நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் எந்த காரணத்தை கொண்டு லோ ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஸோ மீடியமில் கூட வச்சுக்கலாம். நல்ல சூடான எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் மீடியம் டு ஹை கூட நீங்கள் வைக்கலாம். ஸோ இந்த ஆயில் சத்தம் அடங்கணுன்னு நீங்கள் எடுத்துருங்க. ஸோ ஆயில் சத்தம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க அந்த பச்சை மாவு வேகும்போது அந்த ஆயில் வந்து பபுள்ஸ் நிறைய வரும். அந்த சத்தம் அடங்கிடுச்சுனாவே பர்ஃபெக்டாக வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ நம்ம ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ராகி மாவு அப்படிங்கிறது க்ளூட்டன் ஃப்ரீ. நமக்கு அந்த எலாஸ்டிக் மாதிரி எல்லாம் வராது. அதனால நம்ம பைண்டிங்காக ஒரு சிலதை ஆட் பண்ணணும். ஸோ அதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் வந்து இதில் உளுந்து போடலாம். அதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா அந்த க்ளூட்டனை டெவலப் பண்ணும். ஸோ உளுந்து மாவு பிடிக்காதவங்களுக்கு நீங்கள் உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வேக வச்சு அரைக்கும்போது ஒரு நல்ல க்ளூட்டன் டெவலப் ஆகும். இன்னொரு விஷயம், உருளைக்கிழங்கு மாவு உருளைக்கிழங்கு போடுறதுனால நல்லா மொறுமொறுன்னு வரும். நம்ம உளுந்து எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி மொறுமொறுன்னு வரும். அந்த ஷேப்பையும் நல்லா பிடிச்சி வச்சு வரும். இப்போ பாருங்கள், நைன்ட்டி நைன் பர்சன்ட் வந்து அந்த ஆயில் சத்தம்லாம் அடங்கிட்டுருக்கு. ஸோ நம்ம எடுத்துடலாம். இதில் ஃப்ளேவர் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பூண்டு, பச்சை மிளகாய், வர மிளகாய், வெங்காயம் கூட நீங்கள் அரைச்சி போட்டுக்கலாம். ஸோ உங்களே உங்களோட ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி, உங்களுக்கு பிடிச்ச டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து ஆயில் அப்சர்வ் பண்ணாது. வேணும்னா நீங்கள் டிஷ்யூ பேப்பரில் போட்டு ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்க அப்படின்னா ஒன் மந்த் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும். ராகிங்கிறது குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி பண்ணி கொடுக்கும்போது குழந்தைகளுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். எயிட் எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோட.